Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம ஆடி மாதம் ஸ்பெஷலாக ஆடி பால் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பால் செய்யும்போது தேங்காய் பால் தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்க இந்த மெத்தடில் செஞ்சிங்க அப்படின்னா தேங்காய் பால் தெரியாது. செய்கிறது ரொம்ப சிம்பிள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பால் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ஆடிப்பால் ரெசிபி செய்கிறதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியை ஊற வச்சோல்லையா தண்ணி, அதோடவே அரிசியை வந்துட்டு மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த மிக்சி கப்பில் ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், ஏற்கனவே தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவே போதும். மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு நல்லா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி முந்திரி பருப்பை அரைச்சதுக்கப்புறமா அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து இதே மிக்சி கப்பில் ஒரு முழு சின்ன சைஸ் தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேங்காவை இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் மேலே ஃபில்டர் வச்சுட்டு அதில் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போது இந்த தேங்காய் பேஸ்ட்டை கையில் எடுத்து நல்லா புழிஞ்சிங்க அப்படின்னா அதில் இருக்க தேங்காய் பால் மட்டும் தனியாக வரும். இப்போது நம்ம ரெடி பண்ணுறது ஃபஸ்ட்டு தேங்காய் பால். இந்த ஆடிப்பால் செய்கிறதுக்கு ஃபஸ்ட் எடுக்கிற தேங்காய் பால், அதுக்கப்புறம் செகண்டாக எடுக்கிற தேங்காய் பால் ரெண்டுத்தையுமே யூஸ் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற தேங்காய் சக்கையை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்ப நல்லா அரைச்சிட்டு அந்த தேங்காய் பேஸ்ட்டில் இருக்கிற தேங்காய் பாலை திரும்ப நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு பிரித்து எடுத்துக்கோங்க. ஆடிப்பால் செய்யறதுக்காக ரெண்டு விதமான தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஹாஃப் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைக்கிறதுக்காக இதில் ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், பாகுபதம் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வாணலை சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு முந்திரி பருப்புடைய கலர் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பருப்புடைய கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இந்த முந்திரி பருப்பை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்தது இதே வாணலில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி சூடாகி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அரிசி முந்திரி பருப்பு பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஆடிப்பால் ரெசிபி தண்ணியாக இருக்கும், அதை வந்து லைட்டாக கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காக தான் அரிசி முந்திரி பருப்பை அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஆடிப்பாலோடைய டேஸ்ட்டு. இப்போ வீடியோவில் பாருங்கள், அரிசி வெந்து கெட்டியாகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம செகண்டாக எடுத்து வச்சோம் இல்லையா தேங்காய் பால், அதை வந்து இந்த மாவு கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
மாவு வந்து ஏற்கனவே நம்ம குக் பண்ணிட்டோம். அதனால் தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது மாவு வந்து அங்கங்கே கட்டிப்படாது. ஸோ இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு ஸ்மூத்தாகவே இருக்கும். அவ்வளோதான். இப்போது இந்த தேங்காய் பால் வந்துட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வரணும். ஸோ அது வரைக்கும் வந்து பாலை வந்து சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து பபுள்ஸ் வந்து ஒரு கொதி வர ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம ஃபஸ்ட் எடுத்து வச்சோம் இல்லையா தேங்காய் பால், அதை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. முதல்ல எடுத்த தேங்காய் பாலை ஃபஸ்ட்டே சேர்த்து நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போன போல் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து செகண்டாக எடுத்த தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை சேர்க்குறோம். தேங்காய் பாலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்லியிருக்க இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆடிப்பாலோடைய டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தேங்காய் பால் கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. இப்போது இந்த பால் கூட ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் அதில் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். இப்போது இந்த தேங்காய் பாலும் ஒரு கொதி வரணும். அது வரைக்கும் பாலை சூடு பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் லைட்டாக பால் வந்து ஒரு கொதி கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பை பால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தேங்காய் பாலோடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் வெள்ளை தண்ணியை சேர்க்கணும். நம்ம வந்துட்டு அரிசி முந்திரி பருப்பை அரைச்சோம்ல, அரைச்சதுக்கு அப்புறமா அது வந்து ரவை மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த ரெசிபி செய்யுங்க. சப்போஸ் வந்து அரிசி முந்திரி பருப்பு நல்லா மைய அரைஞ்சிருந்தாலும் ரவையோட சின்ன சின்னதாக தான் வந்து கொஞ்சம் அரிசி முந்திரி பருப்புலாம் அரைப்படாமல் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே டேரெக்டாக அந்த ரெசிபியெலாம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பாலோடைய சூடு கம்ப்ளீட்டாக ஆறினதுக்கு அப்புறமா வெள்ளை தண்ணி இருக்குல்ல, அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி ஆடிப்பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிகினர்ஸாக இருந்தால் கூட இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்ச இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா தேங்காய் பால் தெரியாது, டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த ஆடிப்பால் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துடுங்க. இந்த ரெசிபியை அப்படியே உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக இந்த ஆடிப்பால் ரெசிபியை ஆடி மாதம் மட்டும்தான் செய்யணுன்றதெல்லாம் கிடையாது. நார்மல் டேஸ்லேயே வந்துட்டு குழந்தைங்கள்லாம் வந்து இந்த பாயசம்லாம் கேட்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்வீட்லாம் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த டைமில் வந்து இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு டேஸ்டியான சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு மதியம் மூணு மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.